Welcome to the institute. Prime number, composite number, பகா எண்கள் பகு எண்கள்னா என்ன, அதோட பேசிக் கான்செப்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். கவனிங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பிரைம் பகா எண்கள்னா என்ன அப்படி கேள்வி கேட்டோனையுமே உங்களுக்குள்ள அந்த ஸ்டேட்மெண்ட்லாம் வரணும், மனசுக்குள்ள சொல்லி பார்க்கணும், அப்போதான் சுவாரஸ்யமாக இருக்கும். ஓகே, ஸோ பிரைம் நம்பரோட ஸ்டேட்மெண்ட் நிறைய பேருக்கு என்ன தோணியிருக்கும் அப்படின்னா, divisible by one and itself. அதாவது ஒரு நம்பர் ஒன்னாலையும் தன்னாலையும் வகுப்படணும், அப்படி வகுப்பட்டுச்சுன்னா அது பகா எண்கள் சார் அப்படின்னு எல்லாரும் சொல்லி பார்த்துருப்பீங்க. ஸோ இது கரெக்டான ஸ்டேட்மெண்ட் தான். இதுக்கு முன்னாடி இருந்த புக்ஸ் எல்லாத்துலேயும் இப்படி தான் இருந்திருக்கும், நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ இப்போ அப்போ நான் ஒரு கொஷின் கேட்குறேன். இந்த ஸ்டேட்மெண்ட் படி ஒன்றுன்றது பிரைமா இல்லையா? ஒன்றுன்ற நம்பர் பிரைமா இல்லை காம்போசைட்டா? அதாவது பகு எண்ணா பகா எண்ணா? ஸோ இதுவுமே படிச்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒன்றுன்றது பகு எண்ணும் இல்லை பகா எண்ணும் இல்லை. இதுதான் கரெக்டான ஆன்சர். சரிங்களா? ஒன்றுன்றது பிரைம்லையும் வராது, காம்போசைட்லையும் வராது. ஆனால் நீங்கள் இப்போ சொல்லியிருக்க ஸ்டேட்மெண்ட் படி, இந்த ஸ்டேட்மெண்ட் படி ஒன்றுன்றது பிரைமா வரணும்ல, பகா எண்களுக்கான ஸ்டேட்மெண்ட் நம்ம மனசுல தோணுனது இதுதான். அப்போ இது பாருங்களேன், ஒன்னாலும் இந்த ஒன்றுன்ற நம்பர் ஒன்னால டிவைட் ஆகும், அதே மாதிரி தன்னாலும் அதே ஒன்று தான். சரிங்களா? அப்போ ஒன்னாலையும் தன்னாலையும் டிவைட் ஆகுது. அப்போ ஒன்றுன்றது பிரைமா தானே இருக்கணும். நான் கேட்குற கேள்வி புரியுதா? ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் படி ஒன்றுன்றது பகா எண்ணா இருந்தாகணும். அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்ல ஒரு கிளாரிட்டி இல்லை. ஓகேங்களா? ஸோ அதை தான் இப்போ இருக்க புக்ஸ், இப்போ வந்திருக்க நியூ புக்ஸில் எல்லாத்துலேயுமே ஸ்டேட்மெண்ட்டை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி கரெக்டாக கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அதை பற்றி தான் கிளியராக சொல்ல போகிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, ஃபர்ஸ்ட் இதை கவனிங்க. 1ல இருந்து 8 வரை நம்பர்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ இது எல்லாமே எதால டிவைட் ஆகுதுன்னு பார்ப்போம். இப்போ 1ன்ற நம்பர் ஒன்னால மட்டும்தான் டிவைட் ஆகும். 2ன்றது ஒன்னாலையும் டிவைட் ஆகும், 2வாலையும் டிவைட் ஆகும். சரிங்களா? ஓகே, அதே மாதிரி 3 1ஆலையும் டிவைட் ஆகும், 3ஆலையும் டிவைட் ஆகும். ஓகே, இப்போ 4க்கு வருவோம். இதுல இருந்து உங்களுக்கு கிளியராக புரியும். 4ன்ற நம்பர் 1ஆல டிவைட் ஆகும், 2ஆல டிவைட் ஆகும், அட் சேம் டைம் 4ஆல டிவைட் ஆகும். ஸோ இங்கே சேஞ்ச் ஆகுறது தெரியுதா இங்கேக்கும் இங்கேக்கும்? அடுத்தது 5 செக் பண்ணி பார்த்தா சேம் 1 and 5. 6க்கு சார் 1 2, 2ஆல டிவைட் ஆகும், 3ஆல டிவைட் ஆகும், 6ஆல டிவைட் ஆகும். ஓகே ரைட், லாஸ்ட் இப்போ 7ஓட கூட நிப்பாட்டிடுவா. 1 and 7. So 8ஐயும் முடிச்சிருவோம். 1 2 4, ஸோ 8. ஸோ இது எல்லாத்துலேயும் டிவைட் ஆகுது. ஸோ இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நல்லா கவனிச்சுக்கோங்க. நான் ரவுண்ட் பண்ணுறேன் பாருங்க. ஸோ 2 3 5, 7. Okay, so இந்த நம்பர்ஸ் எல்லாமே Prime numbers, அப்படிதானே? ஒன்னாலையும் அந்த நம்பராலையும் டிவைட் ஆகக்கூடியது. ஓகே, ஸோ அப்போ ஸ்டேட்மெண்ட்டை தெளிவாக சொல்லணும். என்ன சொல்லணும் அப்படின்னா ஸ்டேட்மெண்ட் புக்கவே காமிக்கிறேன், அதுக்கு முன்னாடி எழுதிக்கோங்க. பகா எண்களை பொறுத்த லெவலில் பிரைம் நம்பர் அப்படின்னா கம்பல்சரியாக 2 டிவைசர்ஸ் இருக்கணும். சரிங்களா? It's have எழுதிக்கோங்க, it's have 2 divisors, 2 வகுத்திகளை உடையது. தமிழில் வகுத்தி அப்படின்னாலும் ஒன்று தான், காரணி அப்படின்னாலும் ஒன்று தான். ஏன்னா சில இடங்கள்ல மாற்றி மாற்றி கொடுப்பாங்க, ஸோ அப்போ குழப்பமாயிரும். ரெண்டுமே ஒன்று தாங்க. இங்கிலீஷில் டிவைசர் ஃபேக்டர் ரெண்டுமே ஒன்று தான். ஸ்டேட்மெண்ட்ல சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி வரும், சில இடங்களுக்கு மாற்றி மாற்றி வரும். ஓகே, அப்போ பகா எண்கள் பிரைம் நம்பர்ன்றது it's have compulsory 2 divisors. Okay, 2 வகுத்திகளை மட்டுமே உடையது. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்ல என்ன அர்த்தம்? 2 டிவைசர்ஸ் இல்லை, 2 வகுத்திகள் இல்லாதனால இது பிரைம் இல்லை. நான் சொல்றது புரிஞ்சிருச்சா? ஒன்றுன்ற நம்பர் ஒன்னாலும் தன்னாலும் வகுப்பட்டாலும் அதுக்கு 2 வகுத்திகள் இல்லாதனால அது பிரைம்ல வரலை. அப்போ பிரைம்னா 2 இருக்கணும். அந்த 2 எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒன்னா இருக்கணும், இல்லை அந்த நம்பரா இருக்கணும். அதுக்கு மேலே வந்துடக்கூடாது. அப்போ அதுக்கு மேலே வந்துருச்சு சார், 2க்கும் மேலே, 2 வகுத்திகளுக்கும் மேலே வந்துருச்சு, மோர் தென் 2 டிவைசர்ஸ் இருக்குது எல்லாமே. எஸ், ஸோ அதை எல்லாத்தையும் என்ன சொல்லணும்? பகு எண்கள், காம்போசைட் நம்பர். சரிங்களா? இப்போ புரிஞ்சிருச்சா? அப்ப பகா எண்ணுன்றது கம்பல்சரியா 2 டிவைசர் இருக்கணும். அந்த 2 எப்படி இருக்கணும்னா அந்த நம்பரா இருக்கணும், இல்லை ஒன்னா இருக்கணும், ஒன்று இல்லை அந்த நம்பரா இருக்கணும். அப்படி இருக்கிறது எல்லாமே பகா எண்கள், பிரைம் நம்பர்னு சொல்லலாம். 2க்கும் மேல டிவைசர்ஸ் வருது அப்படின்னா அதை என்ன சொல்லணும் அப்படின்னா பகு எண்கள், காம்போசைட் நம்பர்னு சொல்லணும். ஸோ அப்போ என்ன அர்த்தம்? ஒன்றுன்றதுல ஒரே ஒரு ஒன்று தான் இருக்கு, அதனால அதை பிரைம்லையும் சேர்த்துக்க முடியல, காம்போசைட்லையும் சேர்த்துக்க முடியல. புரிஞ்சிருச்சா? ஓகே, அப்போ கிளியர் ஸ்டேட்மெண்ட் உங்களுக்கு தெரியணும். புக்கில் இருக்கிறத அப்படியே காமிக்கிறேன் பாருங்க. ஓகே, புக்கில் இருக்கிறத சொல்றேன் கவனிங்க. ஒன்னை விட அதிகமான ஒரு இயல் எண்ணானது, நல்லா புரிஞ்சுக்கோங்க, நேச்சுரல் நம்பர்ல தான் இருக்கணும். இயல் எண்கள் ஒன்றுல தானே ஸ்டார்ட் ஆகும். அந்த இயல் எண்கள்ல ஒன்றை விட அதிகமாக இருக்க நம்பர்ஸை எடுத்துக்கிறணும். அதாவது ஒன்றை தவிர இருக்கக்கூடிய நேச்சுரல் நம்பர்ல ஒன்று மற்றும் அதே எண்ணை மட்டுமே, இது எல்லாமே ஒவ்வொரு வார்த்தையும் முக்கியம் சரிங்களா? ஒன்று மற்றும் அதே எண்ணை மட்டுமே காரணிகளாக பெற்றிருப்பின், சரிங்களா? அதாவது சிம்பிளா சொல்றேன், நேச்சுரல் நம்பர்ல ஒன்றை தவிர மிச்சம் இருக்க நம்பர்ஸ்ல ஒன்று இல்லை அந்த நம்பரை மட்டுமே டிவைசர்ஸ் காரணிகளாக இருக்கக்கூடிய நம்பர்ஸ்க்கு பேர் தான் பகா எண் எனப்படும். இதுதான் கரெக்டான ஸ்டேட்மெண்ட். இங்கிலீஷ் மீடியம் காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்க அடுத்த ஸ்க்ரீன்ல. ஸோ அப்போ புரிஞ்சிருச்சுங்களா? நேச்சுரல் நம்பர்ல ஒன்றை விட அதிகமாக இருக்கணும், அந்த நம்பர்ஸ்ல ஒன்னாலே அந்த நம்பராலே டிவைட் ஆகக்கூடியது பகா எண். ஸோ இதுதான் கரெக்டான ஸ்டேட்மெண்ட். அப்போ பகு எண்ணா என்ன? காம்போசைட் நம்பர் கவனிங்க. அதே இயல் எண்ல இரண்டுக்கும் மேற்பட்ட நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதான் வார்த்தை, இரண்டுக்கும் மேற்பட்ட காரணிகளை பெற்றிருப்பின். ஸோ அந்த எண்ணு நேச்சுரல் நம்பர்ல ரெண்டுக்கும் மேலே, இங்கே ஏன் ஒன்றை பற்றி பேசலாம் அப்படின்னா ரெண்டுக்கும் மேலே காரணிகள் இருக்கணும்னு சொல்லும்போது என்ன அர்த்தம்? ஒன்றுன்றது ரெண்டுக்கும் மேலே காரணி இல்லை, அதனால அந்த இதை தவிர்க்கிறோம். ஸோ அப்போ அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இங்கே கண்டிப்பாக தெளிவாக சொல்கிறாங்க பார்த்தீங்களா, பகா எண்களில் ஒன்றை பற்றி தெளிவாக ஸ்டேட்மெண்ட்ல கிளியராக இருக்கணும். ஓகே, அப்போ ஒரு இயல் எண்ணானது ரெண்டுக்கும் மேற்பட்ட காரணிகளை பெற்றிருப்பின் அந்த எண்ணுக்கு பேரு பகு எண். ஸோ ரெண்டு இருந்துச்சுன்னா, ரெண்டே ரெண்டு மட்டும் இருந்துச்சுன்னா அது பகா எண், ரெண்டுக்கும் மேலே இருந்துச்சுன்னா அது பகு எண். ரெண்டு இருக்கணும்னு சொல்றப்போ ஒன்றை விட்டுட்டு அப்படின்றதையும் தெளிவாக சொல்லணும். ஓகே, இங்கிலீஷ் மீடியம் நோட் பண்ணிக்கோங்க. A natural number greater than 1 கண்டிப்பாக இது மென்ஷன் ஆயிருக்கணும், புரியுதுங்களா? A natural நம்பர்ல கிரேட்டர் தென் 1, ஒன்றை விட அதிகமாக இருக்கக்கூடியதுல ஹேவிங் ஒன்லி 2 ஃபேக்டர்ஸ், சரிங்களா? ஒன்லி நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒவ்வொரு வார்த்தையும் முக்கியம். Only 2 factors, namely 1 and the number itself is called a prime number. ஓகேவா? ஸோ இதுதான் ப்ராப்பரான ஸ்டேட்மெண்ட். அதே மாதிரி காம்போசைட் நம்பர் நோட் பண்ணுங்க. அதே நேச்சுரல் நம்பர்ல having more than 2 divisors, having more than 2 factors or divisors is called composite number. Okay, புரிஞ்சுக்கிறீங்களா? ஸோ காம்போசைட் நம்பர்ல ஒன்றை பற்றி மென்ஷன் பண்ண தேவையில்லை, ஆனால் ப்ரைம் நம்பரில் ஒன்றை பற்றி மென்ஷன் பண்ணணும். நேச்சுரல் நம்பர் கிரேட்டர் தென் ஒன்றுன்றது கண்டிப்பாக இருக்கணும். ஸோ இதுதான் ப்ராப்பரான ஸ்டேட்மெண்ட், புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதே மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, the number 1 is neither prime nor composite. அதாவது பகு எண் ஒன்றுன்றது பகு எண்ணும் இல்லை பகா எண்ணும் இல்லை. ஓகே, ஸோ இப்போ கிளியராக புரிஞ்சிருச்சா? ப்ரைம்னா என்ன, காம்போசைட்னா என்ன, எங்கே கேட்டாலும் கரெக்டாக பதில் சொல்ல தெரியணும். ஸோ அதே மாதிரி இதில் நான் ஒரு சில கொஷின்ஸ் கேட்குறேன், கரெக்டாக ஆன்சர் சொல்லுங்கள். ஓகே, கவனிங்க, இந்த கொஸ்டினுக்கு டக்குன்னு ஆன்சர் சொல்லணும், கமெண்ட் பண்ணுங்க எல்லாருமே. ஓகே, மிகச்சிறிய பகா எண், லீஸ்ட் பிரைம் எது? பகா எண்கள்ல சின்ன நம்பர் எது? ஓகே, கமெண்ட் பண்ணிட்டீங்களா? ரைட். அடுத்தது the number of even prime numbers. கேள்வி புரியுதா? The number of even prime numbers, இரட்டை பகா எண்களின் எண்ணிக்கை. ஓகே, டக்குன்னு கமெண்ட் பண்ணிட்டு அதை ஆன்சர் கரெக்டானு செக் பண்ணி பாருங்க. ஓகே, ஆன்சர் தெரியாதவங்க ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் செக் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.